Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கேரட் திங்கிற நாயில இருந்து கிழக்க பார்த்து படுத்து தூங்குற நாய் வரைக்கும் மேற்கொண்டு முட்டை எலிக்கு மூவாயிரம் முத்தத்தை கொடுக்க நடக்க போற திருட்ட ஓட்டு மாலை நின்னு தடுக்கணும் பல விதமான பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷம் உங்க பிரச்சனை ஓர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு வந்து தெரியாத்தனமா தூங்கிட்டேங்க. நைட்டு பதினொன்னு இருபத்தி அஞ்சுக்கு ஊரை கூட்டிட்டான்.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
நான் குமுதா சொல்லாம கொள்ளாம எங்க போற? நான் குப்பை பொறுக்க போற வரியா? வரனே, அதுக்கு தானே இருக்கிறேன் நான், வா போலாம்.
அவ பின்னால நான் கூட போனேன்னு லவ் சொல்ல
அடங்கி போய் ஓடி ஒளிஞ்சிருவான்னு நினைக்காதடா, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
சார், என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் ஃபிளைட்டை பாக்குறேங்க நானு. இந்த ரக்கம் இல்லாத பட்டாம்பூச்சிலியா போறீங்க? போற வழியில வச்சு என்ன பண்ணுவீங்க? தம்பி பூனையார எங்க பாருங்க, நீங்க தாவி குதிக்கிறதுக்கு ஸ்டண்ட் பண்றதுக்குலாம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இல்ல, மாடியில இருக்கிற கொஞ்சம் உள்ள போல.
Uncle. Yes. Come on, come on uncle.
ഇവിടെ ഞാൻ പറയുമ്പോ പകൽ, ഞാൻ പറയുമ്പോ രാത്രി.
ஏன் எந்திரிச்சு நின்னா நார்மலாலாம் நிக்க மாட்டியா? இடுப்பு இந்த மூளைக்கு போது, ஒரு கை அந்த மூளைக்கு போகுது.
கொஞ்சம் டோஸ் கூட வச்சு ஆடிட்டல்ல, பொறாம.
வண்டி ஓட்ட போலாமான்னு கேட்டா அவ்வளவு ஆர்வமா இருக்கிறாங்க. அவன் காலே ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும், பத்து இன்ச்சு குதிக்கிறான் அவன்.
என்ன பைக்ல ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போறியா?
போலாமா?
ஓட்டு ஓட்டு முடி டிரைவர் முந்திரா முந்திரா.
ஏ சுஸ்மி, வீட்டுக்குள்ள வரலாமா? யாரு மூஞ்ச பார்த்தா வரலாம் நீ, ஆனா ஒரு ஆறரை மணி போல. ஓ, என் ஓனர் தானா? வாங்க வாங்க
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
எதை எடுத்தாலும் அது கூட விளாடணுன்றாங்க. சிமெண்ட் சேவ் பண்றது எடுக்கிற அது கூட விளாடணும்னு வந்து நிக்கிறான். பூனை என்ன சைஸ்ல இருக்குமா? நீங்க ரெண்டு கையை அப்படியே சேர்த்த மாதிரி வச்சீங்கன்னா தர்பூசணி மழை மாதிரி உள்ள போய் அட்டாச் ஆயிப்பான்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நீ பல நாடுகளுக்கு போயிட்டு பண்ண சரித்திரத்தை நம்ம இணைய உலகத்துக்கு போட்டு காமிப்போமா?
உனக்கு நல்லா திருப்தியா வச்சுட்டு வாயில எனக்கு அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அவன் வாழ்க்கை எவ்வளவு வெறுப்பா போச்சுன்னா அப்படி இருந்து வந்து நுங்கம்பாக்கம் சிக்னல் யூட்டன் போட்டுக்கிட்டு தாம்பரம் போவான். நல்லா இருக்குடா, ஒரு மாதிரி குளிரே தெரியல, இது நல்லா சூப்பரா இருக்குது. எவ்வளவு டிகிரி வரைக்கும் வைக்கலாம்? நூறு டிகிரி வைக்கலாமா? ஆமா, நூறு டிகிரி வைக்கிறது எதுக்கு என் பக்கத்துல வச்சுக்கிறேன்?
என்னடா இது, என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணி இட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
நான் எங்கே போனாலும் நீ என் கூட வரணும், நானும் வரலாமா? நீ வந்தனா பொழந்துருவான் உன்னை.
கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
சார் இதுதான் சார் என் கிளினிக்ல இருக்கிற பூனை. இதை தூக்கின்னு ஓடனா என்ன சவுண்ட் கொடுக்குறான்னு இப்ப பாப்போம்.
அதுல ஒரு குண்டச்சி கராத்த பழைய போல் இருக்கு.
I don't think we'd make it.
மாட்ட மாட்டிக்கிறான்டா, கண்ணுல தெரியுது, கையில மாட்டுது, ஆனா எடுக்க முடியல. எப்படிரா
இழுக்கிற எப்படிரா கையில வந்துட்டு?
அவன் சோபா மாலை உட்காந்துட்டு சொகா போட்டது கூட பிரச்சனை இல்லை, ஏழு ஊருக்கு வாயா பொழக்கிறான் பாத்தீங்களா? ஒருத்தனாச்சும் அஞ்சு வயசு புள்ள மாதிரி நடந்துங்கடா, ஏன்டா இப்படி பைப்புக்குள்ள தலையை விட்டு சுத்தி நிக்கிறீங்க?
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
அங்க பாருங்க சார், இளநீ பழம் சாப்பிடுற அழகா பா. அடா பாவி, ஒரு இளநீ அறுபது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு ஆறு ஏழு சாப்பிட்டு எடுத்துட்டான்டா அவன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
என்னடா படம் பார்த்துனுங்கிறீங்க போலே? அப்படிதான் பார்த்துனுக்குறோம். நீ அப்படியே திரும்பி கிளம்பி போயிரு, முக்கியமான எபிசோடு போயின்னு இருக்குது.
சாலா நீ யாருடா?
காலாங்காத்தால எந்திரிச்சு எத்தனை கிலோமீட்டர் ஓடுவோம், எத்தனை பள்ளியை பிடிப்போம்லாம் கிடையாது. திருப்பி எப்போ படுத்து தூங்குவோன்னு உட்காந்து யோசிச்சுனுங்கிறான்.
விளங்கும்டா நாரப்பயல.
வீட்டுல இருக்க ஹஸ்பண்ட் வேலையை விட்டு வரும்போது தான் வீட்டு நாய் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடா பின்னாடி மணியை கட்டி விட்டுட்டாங்க. இப்போ நான் மணியோட சேர்ந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆட வேண்டித்தான்.
வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ அவங்க ஆட ஆரம்பிச்சா
உங்ககிட்ட சில விஷயம் பேச வேண்டியது. உன் மூஞ்ச நேரா பார்க்க முடியாது, கீழே வந்து பேசு.
தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஏன்டா எவ்வளவு இடம் கிடக்குது வீட்டுல, செருப்பு சந்தில உட்காரத்த கூட பிரச்சனை இல்லை. அது என்ன அறுசுவை விருந்து தலைவாழை இலையில போட்டு வச்சுக்கிறாங்க நாக்கினுக்கிறேன்.
இப்போ இதில் உட்காடுறோம், கொஞ்சம் டயர்டாகுதுன்னு இப்படி சாஞ்சனா ஊந்துருவேன். எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
மற்ற இடத்துலலாம் பார்த்தா சை நோ தூக்கம் நோ ஸ்லீப்பு. அங்க மூஞ்சி மேல மூக்க வச்சு பட்டாதான் தூக்கமே வருது.
டேய் படுங்கடா, என்ன தனித்தனியா படுக்கிறேன்டா, மழை மாடுங்களா இறங்குடா.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா.
என்னடா முறைக்கிற, என்ன முறைக்கிற? அப்படியே ஒன்று மூக்குல ஆளக்கூடாது. ஐயோ சும்மா மாதிரி டம்மி பீசுறேன் நானு, அடிக்கல மாட்டேன்டா நானு.
அங்கிள் அங்கிள் சாரி அங்கிள், அதான் சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டேன்.
அவனை எதுக்குடா டிஸ்டர்ப் பண்ற? நிம்மதியா தூங்கினுங்கிறான். என் வீட்டுல இருந்துட்டு அவன் எப்படி நிம்மதியா தூங்கலாம்?
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி உனக்கு தூக்கம்?
நாங்க ஜெயிச்ச சந்தோஷத்துல கத்துறோம், நீ எதுக்கு கத்துற? அது நீங்களாம் கத்துறீங்களா? உங்களுடைய தொண்டை வலிக்க கூடாது என்பதற்காக நான் என்னுடைய குரலை எழுப்புகிறேன். எப்பயாச்சும் ஒழுங்கா நிக்கிறேடா. காலங்காத்தால பிரேயர்ல ஸ்டாண்டர்டிஸ் விட்ட மாதிரி நின்னுங்கிறான். அவன் நடந்து வர அழகை பார்த்தாலே நாலு நாய் சும்மா ரோலிங்ல ஓடுங்க.
ரோலிங் அப்போ
நல்லா திடகாத்தமா நின்னுகிட்டு இருக்கான். திடீர்னு கிறுக்கு பிடிச்ச மாதிரி பண்றான். இதுக்கு எதனா வைத்தியம் இருக்குதுங்களா?
காசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
யாரு?
அங்க போறதுக்கு முன்னாடி இவர் தயாரானாதான் முப்பது கிலோமீட்டர் வேகத்துல தண்ணியில ஓட முடியும். அவன் பண்ண சேட்டையெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி சுட்டி காட்டினா எஞ்சி ரெண்டு கால நின்று சண்டைக்கு வந்துடுறான்.
இன்னைக்கோட உனக்கு சமாதிடா, இங்க சமாதி கட்டுறேன், இதுக்கப்புறம் உன் வாயை கிழிச்சு விட்டுறேன்டா.
ஒருவேளை சாப்பாடு போடாததுக்கே ரம்பத்தை தூக்கின்னு போறானே, ஒரு வேளை மூணு நாளா போடாம விட்டுருந்தா. மெயின்டெனன்ஸ் அதிகமா இருக்கிற நாய். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, கேரட் பீன்ஸ் போட்டு வளர்த்த உடம்புங்க அது. உங்களை பாதுகாக்க சொன்னது உண்மைதான்டா. அதுக்குன்னு ஓட்டு மேல நின்று எதுக்குடா பாதுகாக்கிறீங்க? ஓடு தள்ளி விட்டு அவன் மண்டையிலேயாச்சும் கேஸ் வாங்க, இறங்குங்கடா கீழே.
கேசுக்காரங்களே நாங்க தான்டா, கேஸுக்கு பயப்படாதவங்களே நாங்க தான்டா.
வந்தது அதாவது இன்கமிங் கால்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, அவுட் கோயிங் கால் தான் வழுக்கின்னு போயிருச்சு.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முத்தம் கொடுக்குறான்டா. ஒரு நாளைக்கு பத்து குத்தா வருஷம் ஃபுல்லா கொடுக்கலாம்டா அவன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீயும் தும்மிடிடி தும்மிடிடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக.
தன்னை சுற்றி இருக்கிற உயிரினங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா இவர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதுவும் சாதா குரல் இல்ல, கையை காலை இழுத்துன்னு தான் குரல் கொடுப்பாரு.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
சார் எஸ்யூஸ்மி, வீட்டில் எதனா கிடக்குமா? தர்பூசணி பழம், கீர்னி பழம் எதனா ஒன்று கிடக்குமா? இருக்காதா? சரி, இதான் ஒரு இளநீ இருக்குது, நான் ஏதோ தூக்கின்னு போகிறேன்.
Quit that. Let that thing dog. Get off of me.